வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது நிறுவனத்தின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங் சேலரி பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவை ஆகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். இது தாங்க அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது வந்து மல்டி ஸ்டோரிடு அப்பார்ட்மெண்ட்டுங்க. இது க இந்த பாருங்கள், உள்ள கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. வெளியவே கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேசஸும் இருக்குது. நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த இதில் பார்த்தாவே தெரியும். ஸோ நீங்கள் இப்படி காரை ரிவர்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் இப்படியே போயிடலாம். அந்த சைடும் வழி இருக்குது. இதுதாங்க மல்டி ஸ்டோரிடு அப்பார்ட்மெண்ட்டுங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் உள்ளே இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டிங்க, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. அடுக்குமாடி பதிமூணாவது தளத்தில் இருக்குது. ராஜீவ்காந்தி சாலை, தையூர் கிராம தையூரில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு முப்பத்தெட்டு லட்சத்து ஐம்பது ஐம்பதாயிரம். ஆய்வு தேதி இருபத்தெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து மூணு மணி வரைக்கும். மா ஏழு தேதி வந்து முப்பத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பதிமூணாவது தளம், ராஜீவ்காந்தி சாலை, தையூரில் ஏலத்துக்கு வந்திருக்கு. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு முப்பத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம். ஆய்வு தேதி இருபத்தெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேரம் காலை பதினொன்றுலேருந்து பிற்பகல் மூணு மணி வரைக்கும். ஏழு தேதி முப்பத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேரம் காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.
உடனே என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் எப்போல்லாம் புதுசாக வீடியோ போனோம் அப்போ வந்து கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் நீங்கள் எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயனிடலாம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். வங்கி சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் ஷேர் பண்ணவும். லைக் ப இது பட்டது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் பட்டனை அமுக்குனீங்கன்னா எனக்கு பு புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்கலாம். அதிலிருந்து உங்களுக்கு தேவையான வீடியோக்களை பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.